Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரண் சார்.
எப்படி இருக்கீங்க?
குட்.
சார்? எழுத்தாளர் சுகுணா திவாகர் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து கொள்கை தெளிவு இல்லாமல் வந்து முட்டு சந்தில் நிற்பதாக வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. 8.2% வந்து வாக்குகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி வந்து காலங்காலமாக வந்து கொள்கை முனைப்பாது மூலமாக தான் இவ்வளோ வாக்குகளை வந்து பெற்றிருக்காங்க. அவங்கள வந்து இப்படி விமர்சிப்பது சரியா சார்?
அதாவது சுகுணா திவாகர் அவர்களது அந்த கட்டுரையை நான் பார்த்தேன். சீமான் குறித்து அவர் பேசியிருப்பது, நாம் தமிழர் கட்சி குறித்து அவர் பேசியிருப்பது, தமிழ் தேசியம் குறித்து அவர் பேசியிருப்பது அப்படின்றதெல்லாம் என்னால் பார்க்க முடிந்தது. ஒன்று நீங்கள் புரிஞ்சுக்கணும், சீமான் புகுத்த முனையக்கூடிய அல்லது புகுத்த நினைக்கக்கூடிய விஷயம் என்ன? இன்னைக்கு இந்தியா என்பது ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ள அரசியல் அமைப்பு, சரியா? பொலிட்டிக்கல் கன்ஸ்ட்ரக்ட்னு சொல்லுவோம், ஆங்கிலத்தில் பொலிட்டிக்கல் கன்ஸ்ட்ரக்ட்னு சொல்லுவோம். இப்போ நம்ம சிவிலைசேஷனல் கன்ஸ்ட்ரக்ட், பொலிட்டிக்கல் கன்ஸ்ட்ரக்ட் என்று இரண்டு வகைப்படும். பொலிட்டிக்கல் கன்ஸ்ட்ரக்ட் என்பது என்ன? இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் எல்லைக்கோடுகள். இப்போ உலகளாவிய அளவில் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ அமெரிக்கா ஒரு எல்லைக்கோடை வைத்திருக்கிறது, இங்கிலாந்து ஒரு எல்லைக்கோடை வைத்திருக்கிறது, பிரான்ஸ் ஒரு எல்லைக்கோடை வைத்திருக்கிறது. அந்த மாதிரி ஒவ்வொரு நாடும் ஒரு எல்லைக்கோடை வைத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ அந்த அமைப்பு இருக்குது இல்லையா, இந்த அமைப்பிற்கு ஏற்றார் போல ஒரு அரசியல் அமைப்பை, பொலிட்டிக்கல் கன்ஸ்ட்ரக்டை ஏற்படுத்துவதற்கு தான் இந்தியா என்பது இது உருவாக்கப்பட்டது. இப்போ இதனால் இந்தியா என்பது இதற்கு முன்னர் இல்லையா என்றால் இருந்தது. எப்படி இருந்தது? சிவிலைசேஷனல் கன்ஸ்ட்ரக்டாக இருந்தது. அப்போது அது ஒரு கலாச்சார தொற்று அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அந்த கலாச்சார தொற்றாக காலம் காலமாக இருந்தது.
அதான் மாநிலங்களின் கூட்டமைப்புன்னு சொல்லுவோம்.
பாரதம் அப்படின்றது காலங்காலமாக கலாச்சார தொற்றாக இருந்தது. இங்கே இருக்கக்கூடிய மன்னர்கள் ஒரு கலாச்சாரத்தில் இருந்தார்கள், அவர்கள் இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய மன்னர்கள், அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய மன்னர்கள், அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய மன்னர்கள், இப்படின்னு இவங்க இருந்தாங்க. இவங்க பிரிஞ்சு இருந்தாங்க. இவங்க பிரிஞ்சு இருந்தாலும் இவர்களை இணைக்கக்கூடிய விஷயமாக என்ன இருந்தது அப்படின்னா, இறை நம்பிக்கையிலிருந்து ஆரம்பித்து இங்கே இருக்கக்கூடிய மன்னர்கள், சோழ மன்னர்கள், ஏன் இமயம் செல்ல வேண்டும், கங்கை வரைக்கும் செல்ல வேண்டும், ஏன் கங்கையை புனித நீர் என்று சொல்ல வேண்டும்? அழைக்க வேண்டிய அவசியமே இல்லையே.
சிவனை வழிபடுவதனால் அந்த
ஏன் அழைக்கணும்? ஏன் பண்ணணும்? ஏன் திருவண்ணாமலையோடு நிறுத்திக்கலாமே, சிவன் அங்கும் தானே இருக்கிறார். ஏன் அங்கே வரைக்கும் போகணும்? ஏன் போகிறாங்க அப்படின்னா, அந்த தொற்று இருக்கிறது, அவர்களுடன் இருக்கக்கூடிய அந்த இணைப்பு. இந்த இணைப்பு என்பதுதான் இவர்களை
ஒருங்கிணைக்கக்கூடிய
ஒன்றிணைத்திருக்கிறது. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பெண் கொடுத்து பெண் எடுப்பது அப்படின்ட்டு. துவரியிலிருந்து வந்த மன்னன் அப்படின்னு சேர மன்னன் ஒருவரை குறிப்பிடுறாங்க. துவரையிலிருந்துனா துவாரகையிலிருந்து வந்த ஒரு மன்னனை அப்படின்ட்டு. இதெல்லாம் என்ன நமக்கு இருக்கக்கூடிய இணைப்பு. சரியா? இது வந்து விவாதத்திற்கு உட்படுத்தப்பட வேண்டியது. இப்போ இதில் தனித்துவ அடையாளங்களும் இருக்கா என்றால் இருக்கிறது. இந்த தனித்துவ அடையாளங்கள் என்ன? தமிழன், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆந்திரா அப்படின்றது.
மலையாளி, தெலுங்கு,
ஆந்திரா என்பதே வந்து தெலுங்கு தான். சரியா? அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஆந்திரா என்பது என்ன? அது ஒரு பழங்குடி வகுப்பைச் சேர்ந்தவர்களை குறிக்கக்கூடிய அடையாளம். சரியா? அவர்கள் பிற்காலத்தில் இந்த மொழியை பேச துவங்கினார்கள். அப்போ ஆந்திரா என்பது என்ன? ஆந்திரம் என்பது என்ன? அது ஒரு இனக்குழுவை குறிக்கும். தெலுங்கு என்பது இனக்குழு கிடையாது. ஆந்திரம் என்பது இனக்குழு.
ஆந்திரன்றது தான் எனக்கு
சரியா? அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தெலுங்கானா, ஆந்திரா அப்படின்னு நம்ம பிரிஞ்சு இருந்தாலும் கூட இவர்கள் ஆந்திரா என்பதை கூறுவதற்கான காரணம் அந்த பழங்குடி முன்னோர்களை அவர்கள் அடையாளப்படுத்தியதால்.
ஆந்திரான்னு தனியாக பிரிஞ்சது. இனக்குழு
சரியா? இந்த மாதிரி நம்ம சொல்லிகிட்டே போகலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்முடைய கேள்வி இங்கே என்ன அப்படின்னா, சீமான் இங்கே புகுத்த நினைப்பது என்ன? தனித்துவ அடையாளங்கள் என்பதை இழந்துவிடக்கூடாது அப்படின்றதற்காகத்தான் சீமான் தமிழன் என்கிற அந்த அடையாளத்தை முன்னிறுத்தி பேசுகிறார். சரியா? இப்போ இப்படி இருக்கக்கூடிய சீமான் முதலில் தேர்தல் அரசியலுக்குள் வந்தாரா என்றால் இல்லை. 2009 அவர் பேசும்பொழுது இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு சொல்லி அவர் பேசும்பொழுது அவர் தேர்தல் அரசியலுக்குள் இருந்தாரா?
இலை மறந்தால் ஈழம் மலரும். இல்லை,
இல்லை. அவருடைய இயக்கத்தை இதுக்கப்புறம் ஆரம்பிக்கிறார். அவர் இயக்கம் எடுத்த உடனேயே அடுத்த மாதமே தேர்தல் அரசியலுக்குள் வந்ததா என்றால் இல்லை. ஆனால் நீங்கள் தமிழ் தேசியம் என்று பேசக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா? இந்த தமிழ் தேசியம் என்று பேசக்கூடிய விஷயம் என்பது இங்கே இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு அதற்குள்ளாக செயல்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்போ தேர்தல் அரசியலுக்குள் நாம் வர வேண்டுமா வேண்டாமா என்கிற விவாதம் நடைபெறுகிறது. அந்த விவாதத்தில் நாம் தேர்தல் அரசியலுக்குள் செல்ல வேண்டும். ஒவ்வொரு இயக்கமும் இப்படி தாங்க வருது. திராவிட நாடு கொள்கையை தூக்கி பிடித்த திரு அண்ணாதுரை அவர்கள் திமுக தேர்தல் அரசியலுக்குள் வர வேண்டுமா வேண்டாமா என்பதனை ஒரு விவாத பொருளாக வைத்தார். அது விவாதிக்கப்பட்டது. அது விவாதிக்கப்பட்டதுக்கப்புறம் அது முடிவானது. மீண்டும் ராபின்சன் பூங்காவில் அதே கூட்டம் கூடியது. எப்படி 49 ஒரு கூட்டம் கூடியதோ அது மாதிரி 57 வாக்குலையும் ஒரு கூட்டம் கூடியது. அந்த கூட்டத்தில் 56 57 வாக்கில் ஒரு கூட்டம் கூடியது. அந்த கூட்டத்தில் ஒரு ஒரு அந்த அங்கே இருக்கக்கூடியவர்கள் மத்தியில் ஒரு தேர்தல் நடைபெற்றது. நாம் தேர்தல் அரசியலில் நுழையலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி கருத்து கேட்கப்பட்டது. அதில் பெரும்பான்மையானவர்கள் அவர்கள் வந்து தேர்தல் அரசியலில் நுழையலாம் அப்படின்னு சொன்னதாக அறிவிக்கப்பட்டது. அது தவறு அப்படின்னு பின்னாட்களில் வந்து வைகோ போன்றவர்கள் சொன்னார்கள். இல்லை, தேர்தல் அரசியல் நுழைய வேண்டாம் அப்படின்னு தான் நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் அதை மாற்றி சொல்லிட்டாங்க. அப்போலேருந்து இந்த ஃப்ராடு ஆரம்பிச்சிருச்சு அப்படின்லாம் பேசினவங்களாம் இருக்காங்க. அதையெல்லாம் நம்ம தள்ளி வச்சுருவோம். நாம் பார்க்க வேண்டியது என்ன? தேர்தல் அரசியலுக்குள் நீங்கள் வருகிறீர்கள் என்றால் இங்கே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 16வது சட்ட திருத்தம் என்பது கொண்டு வரப்பட்டது. இந்த 16வது சட்ட திருத்தம் என்பது கொண்டு வரப்பட்டது 1960களில் கொண்டு வரப்பட்டது. இது கொண்டு வரப்பட்ட உடனேயே நீங்கள் இந்திய இறையாண்மையை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நீங்கள் தேர்தலில் போட்டியிட முடியாது. இது சட்டமானது. சரியா? அப்போது இந்த 16வது சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தவர் யார் அப்படின்றத நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கனாக்கா சிபி ராமசாமி ஐயர் தான் அதற்கான அந்த முழு டிராஃப்டை வந்து அந்த வரையறையை வந்து அவர் வந்து வகுக்கிறார்.
சட்ட வரையறைகள்
அவரை ஏன் நேரு தேர்வு செய்கிறார்? அவரை நேரு தேர்வு செய்வதற்கான காரணம், அவர் திருவாங்கூர் சமஸ்தானத்துடைய திவானாக இருந்த பொழுது இந்தியாவுடன் திருவாங்கூர் சமஸ்தானத்தை இணைப்பதை எதிர்த்தார். அவரே எதிர்க்கிறார்.
அவரே எதிர்க்கிற காலையில்
அவரை எதிர்த்து அவர் ஆங்கிலேயர்களுடன் ஒரு ஒப்பந்தத்தை போட்டுக்கொள்கிறார். என்னென்னா, அவங்களுடைய கேரளா பார்டரில் இருக்கக்கூடிய, இன்றைக்கி கேரளா அன்றைக்கி திருவாங்கூர் சமஸ்தானத்தோடு அந்த பார்டரில் இருக்கக்கூடிய அந்த கடலோரம் இருக்கக்கூடிய அந்த தோரியம் டெபாசிட்லாம் வந்து நியூக்ளியர், அதாவது அணு உலை, அணு ஆயுதம் தயாரிப்பதற்கு தேவைப்படும் அப்படின்றதுனால இதை நாங்கள் உங்களுக்கு தருகிறோம், நீங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள், இந்தியாவுடன் நாங்கள் சேர மறுக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் பேசியவர். நேருவை கடுமையாக விமர்சித்தவர். அவரை எதற்காக நேரு தேர்வு செய்கிறார்? ஏனென்றால் அவருக்கு தெரியும் இந்த பிரிவினைவாதம் பேசுவது, தனி தேசியம் வேண்டும் என்று சொல்வது என்பது எந்த அளவிற்கு சாத்தியம், எந்த அளவுக்கு சாத்தியப்படாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அங்கே திருவாங்கூர் சமஸ்தானம் இந்தியாவுடன் இணையும் பொழுது ஒரு சில ஒப்பந்தங்களை போடுகிறார்கள். இந்த ஒப்பந்தம் என்ன? சில விஷயங்களில் எங்களது தனித்துவத்தை நீங்கள் மதிக்க வேண்டும் என்பது தான். சரியா? இந்த ஒப்பந்தங்களின் அடிப்படையில் தான் அந்த கையெழுத்தாகிறது. அந்த ஒப்பந்தங்களின் அடிப்படையில் தான் இங்கே இருக்கக்கூடிய 550 அது மாகாணங்களாக இருக்கட்டும், இல்லை சமஸ்தானங்களாக இருக்கட்டும், இதையெல்லாம் சேர்ந்து இந்த அரசியல் அமைப்பு இந்தியா என்பது உருவானது. ஸோ இது உருவாகிவிட்டது. இதை இப்போ யாரும் மாற்ற முடியாது. இப்போ சீமான் நினைத்தால் மாற்ற முடியுமா?
இல்லை சார், இப்போ
முடியாது. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? சீமானிடம் என்ன எதிர்பார்க்குறீங்க? சீமான் ஆயுதம் ஏந்தி போராடணும் என்று எதிர்பார்க்குறீங்களா? இவர் சொல்லக்கூடிய இந்த
இல்லை இப்போ பேசுகிற கருத்துக்களை வந்து பிரிவினைவாதத்தை வந்து கையில் எடுக்கிறான்ற மாதிரி தான் கருத்துக்கள் வந்து.
எப்படி அவர் பிரிவினத்தை கையில் எடுக்கிறார்? அவர் இந்திய தேசத்தை வலுப்படுத்துகிறார்.
நிச்சயமா
சரியா? தமிழ் தேசியம் என்பது இந்திய தேசியத்தை வலுப்படுத்தக்கூடிய ஒன்றுதான். அவர் சொல்லக்கூடியது என்ன? என்னுடைய தனித்துவ அடையாளத்தை நீங்கள் மதியுங்கள் அப்படின்னு தானே சொல்கிறார். இது குறைந்தபட்ச கோரிக்கை தானே.
இல்லை சார், அந்த கோரிக்கை வந்து முன்வைக்கும் போது தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சீமான் அவர்கள் பேசுறது தமிழ் தேசியமே அல்ல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறது.
யார் முடிவு செய்வது?
இல்லை, அதுக்கு ஒரு வரையறை இருக்கிறாங்க. இப்போ தேசியம் என்பது வந்து ஒரு ரைட் விங் பாலிடிக்ஸ் பேசக்கூடிய ஒன்று. சீமான் வந்து லெஃப்ட் விங்காக இருந்தது சொல்லிட்டு அது தமிழ் தேசியம்னு எப்படி பேசலாம்?
சீமான் அவரை ரைட் விங், லெஃப்ட் விங் இது எதுலையுமே வலதுசாரி இடதுசாரி இது எதுக்குள்ளுமே அவரை புகுத்தி கொள்ளலையே.
ம்
அவரை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கானது மட்டும் நான் சொல்ல மாட்டேன். என்ன, அவர் சிட்டுக்குருவிக்கும் பேசுகிறாரு, என்ன அங்கே போய் எறும்புக்கும் பேசுகிறாரு, எல்லாத்துக்கும் தானே பேசுகிறாரு.
நிச்சயமா.
அப்போ இங்கே இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும் சேர்த்து தான் அவர் பேசுகிறார். அவர் முன்வைக்கக்கூடிய அரசியல் என்ன? இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு இருக்கு இல்லையா, இதற்குள்ள தேர்தல் அரசியலுக்குள்ள நீங்கள் நுழைஞ்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அந்த வரையறைக்குள்ளே நீங்கள் வந்து தானே ஆகணும். அப்போ எப்படி நீங்கள் தேர்தலை சந்திப்பீங்க? 16வது சட்ட திருத்தம் என்பது மிக தெளிவாக இங்கே நீங்கள் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்றால் இந்திய இறையாண்மையை ஏற்க வேண்டும் என்று சொல்கிறது. இந்திய இறையாண்மையை ஏற்க முடியாது என்று சொல்லி ஒருவர் இங்கே இருக்க முடியாது. இந்த சுகுணா திவாகர் சொல்வாரா, இந்திய இறையாண்மையை நான் எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே இருக்க முடியுமா? நாடு கடத்தப்படுவார். நீங்கள் இங்கே இருக்கீங்க, இந்தியாவுடைய அத்தனையுடைய உரிமைகளையும் இந்தியா வழங்குகின்ற அத்தனை உரிமைகளையும் இங்கே பெற்றுள்ளீர்கள். உங்களுக்கான கடமை என்பதை நீங்கள் ஆற்றினீர்களா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அத்தனை உரிமைகளையும் நீங்கள் பெற்றுள்ளீர்கள். அப்போ அத்தனை உரிமைகளையும் நீங்கள் பெற்றுள்ளீர்கள் என்றால், ரொம்ப அழகாக இப்போ கோட்ஸ் அண்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் அப்படின்ட்டு எழுதியிருப்பார் அருண் ஷோரி, ஒரு புத்தகம் வெளியிட்டிருப்பார். அதில் சொல்லியிருப்பார், ஸ்டேட் அப்படின்னு வந்துட்டா எது ஸ்டேட், எது அரசு அப்படின்றதுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னாக்கா இது ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டட். என்ன அவர் சொல்கிறாரு, ஏதாவது ஒரு சலுகையை நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய நீங்களும் அந்த ஸ்டேட் என்பதில் அங்கம். அதாவது இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ரேஷன் கார்டிலிருந்து நீங்கள் அரிசி வாங்குறீங்கன்னு வைங்க,
அந்த மாநிலத்துக்குள்ளே இருக்க ஒரு நபராக தான் அறியப்படுது.
நீங்கள் அந்த அரிசியை வாங்குறீங்க, பயனாளியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த அரசின் ஒரு அங்கமாக தான் நீங்கள்,
நிச்சயம்.
சரியா? நீங்கள் வந்து உங்களை அந்நியப்படுத்தி கொள்ள முடியாது. அந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய சாலையை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா நீங்கள் அரசின் ஒரு அங்கம். எப்படி நீங்கள் தனிப்படுத்தி பார்க்க முடியும்? நீங்கள் எப்படி வந்து சொல்ல முடியும் சுகுணா திவாகர் என்பவர் இந்த சாலையில் தானே நடமாடுறார், இந்த அரசாங்கம் வழங்கி இருக்கின்ற குடிநீரை தானே குடிக்கிறார், பயன்படுத்துகிறார் அப்படின்னும் பொழுது அவர் அரசின் அங்கம், சரியா? அப்படின்னும் பொழுது நீங்கள் எப்படி உங்களை தனிமைப்படுத்தி, இல்லை சீமான் எப்படி அவரை தனிமைப்படுத்தி தமிழ் தேசியம் என்பது இந்திய தேசியத்தை எதிர்க்கிறது என்று எப்படி சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. ஆனால் இவை இரண்டும் சீமானுடைய பார்வையில் சொல்கிறேன், இது என்னுடைய பார்வைன்னு நான் சொல்லலை. ஆனால் சீமானுடைய பார்வையில் இவை இரண்டும் ஒரு ரயில்வே ட்ராக் மாதிரி தான், ரெண்டும் பேரலாக போகும், இரண்டும் இணைந்தே பயணிக்கும்.
பட் வேறு வேறு தானே சார்.
இது எப்படி வேறு வேறு திசையில் பயணிக்க முடியும்? இரண்டும் இணைந்தே பயணிக்கும்.
பட் வந்து இப்போ மாநிலத்துக்கு இப்போ தமிழ் தேசியம்ன்றது இந்திய தேசியம்ன்றதும் ஒரே பாதையில் செல்லுதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. பட் குறிக்கோள் வந்து வேறு வேறு விஷயத்தை நோக்கி தானே சார்.
என்ன குறிக்கோள் வேறு வேறு இருக்குது?
இப்போ தமிழருக்கான மரபு பண்பாடு அதை நோக்கி தான் தமிழ் தேசியம் வந்து செல்லுது.
சரி, அந்த பண்பாட்டை எப்போ இந்தியா ஏற்றுது?
இந்தியா எதிர்க்கலை.
அப்புறம்
இல்லை, அவர் சொல்லக்கூடிய கருத்து என்ன வருதுன்னா, ரெண்டு திராவிடம் தமிழ் தேசியம் இந்திய மொத்தத்தையும் ஒரே தட்டில் வச்சு பார்க்கணுன்ற மாதிரி ஒரு பார்வையில் தானே சார் மென்ஷன் பண்ணுறாரு சுகுணா திவாகர்.
யார் சொல்கிறாரு? சரி, திராவிடம் என்பது என்ன என்பதை நீங்கள் வரையறை பண்ணு.
அதை தான் பண்ணலை, அவர் பண்ண தவறிட்டார்.
அப்போ நீங்கள் பண்ணாமல் நீங்கள் தமிழ் தேசியத்தை குறை சொல்லி என்ன பிரயோஜனம்?
ம்.
திராவிட நாடு என்பதனை ஒரு வரையறைப்படுத்தி அண்ணா அவர்கள் நிறைய பேசியிருக்கிறார்கள். நான் கூட அண்ணாதுரை அவர்கள் பற்றி முதல்ல ஆரம்பத்தில் ஒரு சுச கருத்துக்களை வைத்திருந்தேன். அதுக்கப்புறம் அவரை பற்றி படிக்கும்பொழுது அவருடைய பேச்சுக்கள், நாடாளுமன்றத்தில் அவர் பேசக்கூடிய அந்த பேச்சுக்கள்லாம் எடுத்து பார்க்கும்பொழுது அவர்கிட்ட ஒரு தெளிவு தெரிந்தது. சரியா? இந்த திராவிட நாடு கோரிக்கையை எதற்காக அண்ணா அவர்கள் கைவிடுகிறார்? இப்போ அண்ணாதுரையை விட மிகப்பெரிய பேரறிஞர் அந்த சுகுணா திவாகரன் என்பவர்.
இல்லை, நிச்சயமா இல்லை.
அப்புறம் இதையெல்லாம் யோசித்து சிந்தித்து அதுக்கப்புறம் தான் அந்த முடிவு எடுக்கிறாங்க. இப்போ தேசியம் என்பதே முதலாளித்துவத்துடைய வழியில் வருவது. சரி, அதுக்கான மாற்று என்ன சொல்லுங்கள். தேசியம் வேண்டாம், ஓகே, எந்த தேசியமும் வேண்டாம், இந்திய தேசியம் வேண்டாம், தமிழ் தேசியம் வேண்டாம், எந்த தேசியம் வேண்டாம், அதுக்கான மாற்று என்ன? காட்டுவாசிகளாக போயிடலாமா?
ஒரு வரையறைக்குள்ளே வந்து தான் ஆகணுன்றீங்க.
அப்போ ஏதாவது ஒரு வரையறை இருக்கணும், ஒரு அமைப்பு இருக்கணும். வரையறை என்பதை விட ஒரு அமைப்பு இருக்கணும். இந்த அமைப்பில் நீங்கள் வந்துவிட்டால் ஒரு வரையறை உருவாக்கப்படும். சரியா? இந்த வரையறை என்பது நம்முடைய தனித்துவத்தை பாதிக்கும் பொழுது நாம் தனித்துவ அடையாளங்களை நாம் நிலைநாட்டிக் கொள்வதற்காக இப்போ தமிழ் தேசியம் என்று சொல்லப்படுகிறது, திராவிடம் என்று சொல்லப்படுகிறது. சரியா? இப்போ தெலுங்கு மக்கள் வந்து அவங்க நாங்கள் வந்து எங்களுடைய அடையாளத்தை நாங்கள் நிலைநாட்டுறோம்னு ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி ஒரு அடையாளத்தை நிலைநாட்டுவார்கள். இந்த அடையாளங்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் நம்மளுடைய அரசியல் சாசனமே சொல்லுது.
அதற்கு எந்தவித எதிர்ப்பும் வரது கிடையாது.
ஏன் கிடையாது? என்ன இருக்குது? நீங்கள் அது தேசியம் என்ற வார்த்தையை சொல்கிறீங்க, நான் தேசியம்னு ஏற்றுக்கல. நான் சொல்கிறது தமிழ் அடையாளம், தமிழ்ங்கிற அடையாளம்னு வச்சுப்போம்.
தமிழ் தேசிய
இப்போ தமிழ்ன்ற அடையாளம் வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதை சொல்லக்கூடாதுன்னு இந்த அரசியல் சாசனம் தடுக்குதா? இல்லையே.
இல்லை.
உங்களை நீங்கள் தமிழ் என்று அடையாளப்படுத்திக் கொள்வதையோ, மலையாளி என்று அடையாளப்படுத்திக் கொள்வதையோ, தெலுங்கன் என்று அடையாளப்படுத்திக் கொள்வதையோ, பிஹாரியில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா, பிஹார்லேயே பார்த்தீங்கன்னாக்கா 5 மொழிகள் இருக்குது. மைதிலி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மொழிகள். அப்போ 5 மொழிகள் இருக்குது அங்கேயே. அப்போ ஒவ்வொரு அடையாளத்தையும் எல்லா அடையாளத்தையும் ஏற்கிறது. இந்த அடையாளங்கள் எல்லாவற்றையும் ஒருங்கே கொண்டு வந்து ஒரு அமைப்பு தேவை அப்படின்றதுக்காக நம்முடைய தேவைக்காக ஏற்படுத்தப்பட்ட அரசியல் அமைப்பு தான் இந்தியா. இப்போ இந்த இந்தியா என்பது அரசியல் அமைப்பு அப்படின்னா, இப்போ பாரதிய ஜனதா போன்றவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அப்படி சொல்லிட்டீங்கன்னா அப்போ இந்தியா உருவாக்கப்பட்டதுன்னா, ஆமாம், இந்தியா உருவாக்கப்பட்டது.
இந்தியா ஒரு
ஆனால் இந்த கலாச்சார தொற்று இருக்குது பாருங்கள், அந்த கலாச்சார தொற்று என்பது அது காலங்காலமாக இருக்கிறது, அது பல்லாயிரம் கணக்கான ஆண்டுகளாக இருக்கிறது. சரியா? மகாபாரதம் எடுத்துக்கிட்டிங்கனாக்க, மகாபாரதத்தில் தமிழர்கள் பங்கேற்றதற்கான அந்த சான்றுகள் இருக்குது. அதே மாதிரி ராமாயணத்தை எடுத்துக்கிட்டிங்கனாலும், அப்போ அந்த ராமாயணம் என்பது நீங்கள் கற்பனை கதைன்னே வச்சுக்கிறீங்கன்னு பேசுவோம். இப்போ நீங்கள் சில பேர் வந்து ராமாயணம் என்பது கற்பனை கதை என்று சொல்கிறார்கள்னே வச்சுப்போம். ஆனால் இந்த கற்பனை கதையுடைய உள்ளர்த்தத்துக்கு வருவோம். அது என்ன சொல்லுது? அயோத்தியிலிருந்து ஆரம்பித்த ராமருடைய பயணம் ஏன் அப்படியே கீழே இறங்கி இது வரைக்கும் வரணும், ராமநாதபுரம் வரைக்கும் வந்து, ராமேஸ்வரம் வரைக்கும் வந்து, அதுக்கப்புறம் இலங்கையை நோக்கி போகணும்?
கன்னியாகுமரி
ஏன் போகணும்?
ஒருங்கிணைக்கிற ஒரு பாதையாக தான் பார்க்கணும்.
அப்போ ஏதோ ஒரு இடத்துல ஒரு சங்கிலி தொடர் இருக்குது, ஒரு தொற்று இருக்குது இல்லையா? இது என்ன அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது. இது காலங்காலமாக இருந்திருக்கிறது. அப்போ இங்கே இலங்கை வரைக்கும் போனது ஏன் ஆப்பிரிக்கா வரைக்கும் போகலை?
செயின் ஏதோ முடியுது இல்லை சார்.
ஏன் போகலை? போயிருக்கலாம்ல. ராமர் ஏன் இலங்கைக்கு போகணும்? ஆப்பிரிக்காவுக்கு போயிருக்கலாமே. ராவணன் எதற்கு இலங்கையிலேருந்து வரணும்? ஏன் ஆப்பிரிக்காவிலேருந்து வந்திருக்கலாமே? நான் சொல்வது நீங்கள் கற்பனை கதை என்று நீங்கள் சொல்வீர்கள், புனையப்பட்ட கற்பனை கதை என்று சொல்வீர்கள் என்றாலும் கூட அதோடைய நோக்கம் என்னவாக இருக்க முடியும்
இனங்களை வந்து ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு பாதையாக தான் பார்க்க முடியும்.
அப்படின்னு வந்திருக்கலாம்ல. ஏன் ஆஸ்திரேலியாலாம் வந்திருக்கலாமே இல்லையா? அப்போது இது என்னென்னா, இங்கே ஒரு இணைப்பு இருக்க வேண்டும் என்ற எண்ணம் மக்கள் மத்தியில் இருந்திருக்கிறது. இந்த இணைப்பு சாத்தியமா சாத்தியம் இல்லையா, இது எதனால் வந்தது, யார் ஆக்கிரமித்தார்கள், யார் அங்கிருந்து படையெடுப்பு நடத்தினார்கள், இந்த விவாதம் தள்ளி வச்சுருவோம். நோக்கம் என்னவாக இருந்திருக்கிறது? அப்போ பல நூறு ஆண்டுகளாக, இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக இப்படியான ஒரு நோக்கம் இருந்திருக்கிறது. சரியா? கடாரம் கண்டான் சோழன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அதற்கு முன்னர் அவன் வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்த இடங்கள் என்ன? கலிங்கா போகணும் அப்படின்னு நினச்சான், கங்கை போய் பார்க்கணும்னு நினச்சான், இமயத்தை தொடரணும்னு நினச்சான். இதெல்லாம் ஏன் நினைக்கணும்? ஏன்னா அவன் இந்த இடங்களையெல்லாம் தன்னுடையது என்ற ஒரு எண்ண ஓட்டத்தை உருவாக்கி கொண்டான். சரியா? அங்கிருந்து அவன் போகணும்னு நினச்ச இடம் பார்த்திங்கன்னா, முதலில் செல்ல வேண்டும் என்று நினைத்த இடம் இலங்கை. ஏன்னா அது பக்கத்தில் இருக்குது அப்படின்றதுனால கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்போ அங்கிருந்து மற்ற இடங்களுக்கெல்லாம் அவன் போகிறான். இந்த இந்தோனேஷியா, மலேசியா இங்கெல்லாம் போகிறான். இப்போ இங்கெல்லாம் போன பொழுது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கேயும் கோவில்கள் கட்டப்படுகிறது. அந்த கோவில்கள் யாரை குறிக்கிறது? ராமரை குறிக்கிறது. ராமர் எங்கிருந்து வந்தார்? அயோத்தியிலிருந்து வந்தார். தன்னை என்னன்னு சொல்லிக்கிறான் சோழ மன்னன்? ராமருடைய வழி வந்தவன் சொல்லிக்கிறான். ஏன் சொல்லணும்?
ஒரு இணைப்புக்காக தான்.
அப்போது ஒரு இணைப்பு இருக்குது. சரியா? ஆனால் இந்த இணைப்பு என்பது நம்முடைய தனித்துவ அடையாளங்களை குலைக்கக்கூடாது என்பதில் மிக தெளிவாக இருந்தார்கள்.
ஓகே சார், இப்போது இந்த விஷயத்துக்கு வருவோம் சார். இப்போது தமிழ் தேசியம்ன்றது வந்து திராவிடத்துக்கு எதிராக வந்து பேசக்கூடிய ஒன்றா வந்து பேச
திராவிடத்திற்கு எதிராக அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் திராவிடத்தை முதலில் வரையறையே செய்யலையே.
இல்லை, அதுதான் சார் சொல்கிறேன். விஜய் அவர்கள் வந்து திராவிடம் தமிழ் தேசியமும் வந்து எங்கள் இயக்கங்கள்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து இவர் என்ன சொல்கிறேன்னா, விஜயாவது கருவாத்து சாம்பாராக இருக்கார், இவர் வந்து ஒரு காலி பானையாக தான் இருக்கார். திராவிடம் தமிழ் தேசியம் சேர்ந்தா வச்சு கருவாத்து சாம்பார் வருது, தமிழ் தேசியம் மட்டும் பேசினா வந்து காலி பானை.
திராவிடம் தமிழ் தேசியம் சேர்ந்தால் கருவாடு சாம்பாராக வருதுன்றாரு. எது சாம்பார் எது கருவாடு அதை சொல்ல சொல்லுங்கள்.
இல்லை, தமிழ் தேசியம் பேசுறது காலி பானைன்னு ஒரு விமர்சனம் வைக்கிறார் சார்.
அதைத்தாங்க நான் சொல்கிறேன். அப்போ தமிழ் தேசியம் பேசுபவர்கள் காலிப்பானை என்றால் இங்கே எப்படி கருவாடு சாம்பார் வருது?
சரியா?
ரெண்டுத்துல எதனா ஒன்று
விஜய் வந்து அனைவருக்குமானவராக தன்னை காட்டிக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். அவர் வந்து தமிழ் தேசியத்தை கரைத்து குடித்தவர் என்று சொல்லவில்லை. அவர் திராவிடத்தை கரைத்து குடித்தவர் என்று சொல்லவில்லை. அவர் இந்திய தேசியம் என்பதனையும் கரைத்து குடித்தவர் என்று சொல்லவில்லை. இதை எதையுமே அவர் சொல்லலை. சரியா? அவர் அனைவருக்குமானவர் அப்படின்னு அவரை தன்னை முன்னிறுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு? இந்த சித்தாந்தங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் இதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். சரியா? இது அவருடைய நிலைப்பாடு. சீமான் என்ன சொல்கிறாரு? நீ வைக்கக்கூடிய திராவிட அந்த சித்தாந்தம் இருக்குல்ல, இதில் என்ன நன்மை இருக்குது அதை பேசு, இதில் என்ன நன்மை இருக்குது அதை சொல்லுன்றாரு. அதை உன்னால் சொல்ல முடியலையே. ஈவேராவை விட்டுருங்க, ஈவேரா மேல் பாய்கிறா, ஈவேரா என்ன அப்படியே அப்படியே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
நிச்சயம் இல்லை.
அப்படி தான் விமர்சிப்போம், அதை தனியாக வைங்க. நான் என்ன கேட்குறேன்னா, நீ இப்போ திராவிடம்னு சொல்கிற இல்லையா, திராவிடம் என்றால் என்ன அது சொல்லு. அண்ணாதுரை ஒரு வரையறையை வகுத்திருக்கிறார், அவர் ஒன்றை சொல்கிறார். சரியா? கருணாநிதி அதை பின்பற்றினாரா?
இல்லை.
இல்லை. அப்படின்ற நிலையில் நீ என்ன பின்பற்றுற அது சொல்லு. நீங்கள் சொல்லுங்கப்பா, அது என்ன வரையறை, திராவிடம் என்றால் என்ன சொல்லுங்கள்.
ஒரு பேச்சு வாக்குக்கு மட்டும் திராவிடத்தை கையில் எடுத்துக்கிறாருன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை என்ன சொல்லுங்க. அவர் தெளிவாக சொல்கிறார்.
அவர் விளக்கம் தரலை சார்.
அண்ணாதுரை அவர்கள் ரொம்ப தெளிவாக திராவிடம் என்றால் என்ன என்பதனை சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறார்? நான் திராவிடர் கழகம் அப்படின்றதுலேருந்து வெளியே வந்ததற்கான காரணம் எனக்கு ஒரு இனத்திற்காக மட்டும் செயல்பட வேண்டும் என்ற எண்ண ஓட்டம் கிடையாது, நான் அனைவருக்குமானவன் என்று தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்கிறார். அப்போ திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிடர் முன்னேற்றக் கழகம் என்று சொல்லாமல் திராவிட முன்னேற்றக் கழகம், அதாவது இடம் சார்ந்த குறியீடு என்று கொண்டு போய்விட்டார்.
திராவிட முன்னேற்ற கழகம்
அப்போயே முடிஞ்சு போச்சே. அப்போது என்னுடைய கேள்வி இங்கே என்ன? சீமானை இவ்வளவெல்லாம் அலசி ஆராயக்கூடிய நீங்கள் ஏன் அண்ணாதுரை அவர்களை அலசி ஆராயலை? ஆராயுங்க.
அவரும் அப்போவே
காமராஜருக்கு அக்கனை பற்றிலாம் பேசக்கூடிய நீங்கள், காமராஜர்லாம் தேசிய நீரோடையில் இணைந்து விட்டார்கள். சரி, தேசிய நீரோடையில் இணைந்து விட்டார்கள், அவர்கள் மீதும் வந்து விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அதுக்கு என்ன பண்ணலாம்? நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய அமைப்பு அது சார்ந்த பிரதிநிதித்துவம் இப்படி தானே கொண்டு வரணும். இந்த பிரதிநிதித்துவத்தை கொண்டு வருவதற்கு தானே சீமான் பாடுகிறார். அப்போ இந்த பிரதிநிதித்துவம் எப்படி சாத்தியம்? நீ தேர்தலில் போட்டியிட முடியுமா? இந்திய இறையாண்மையை நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் தேர்தலில் போட்டியிட முடியுமா?
முடியாது.
அப்புறம்
அதை பேசினா தான் ஒரு தவறான ஒரு நோக்கத்தோடு வந்து சீமானை அணுகுறாங்களே சார். தமிழ் தேசியம்னு பேசினாவே வந்து தவறான நோக்கத்தோடு தான் பார்க்குறாங்க. பிரிவினவாதத்தை ஏற்படுத்துகிறாரு.
அது நீங்கள் பிரிவினைவாதத்தை அவர் ஏற்படுத்துகிறாருன்னு பாஜக தரப்பு சொல்லுது. சரியா? திராவிடத்திற்கு எதிராக அவர் நிற்கிறார் அப்படின்னு இந்த திக திமுக கும்பல் சொல்லுது. என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இதில் நீங்கள் எந்த நிலையை சார்ந்து நிற்கிறீர்கள் அப்படின்றத தெளிவுபடுத்த தயாரா? இப்போ பாஜகவை சொல்கிறீங்க அப்படின்னாக்க, இங்கே தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜக அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை தெளிவுபடுத்த தயாரா?
இல்லை,
ஏதாவது ஒரு சித்தாந்தத்தில் நாங்கள் இந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கிறோம் அப்படின்றத தெளிவுபடுத்துகிறோம் பாஜக.
முடியாது. ஏன்னா இவங்க அரசியல் கட்சி நடத்துகிறாங்க. அரசியல் கட்சி நடத்தும் பொழுது நீங்கள் நான் ராமருக்கு கோவில் கட்டுவேன், சரியா, அதை நாங்கள் தான் கட்டினோம் என்று நாங்கள் வந்து கூப்பாடு போட்டுக்கொள்வோம், பெருமை பேசிக்கொள்வோம். அதே ராமரையும் அதே கிருஷ்ணரையும் மிக மோசமாக பேசிய அம்பேத்கருக்கும் கோவில் கட்டுவார்கள் இவர்கள்.
வாக்கு வங்கிக்காக.
ஏன்னா நீ தேர்தல் அரசியல் இருந்தால் வேறு என்ன பண்ணுவீங்க? சமரசம் செய்து தான். வாக்கு வங்கிக்காகன்றது ஒரு பக்கம் சொல்லலாம், சமரச அரசியல் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம், எல்லாருக்குமான அரசியல் என்றும் நீங்கள் சொல்லலாம். எப்படி வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா எல்லா விதமான சித்தாந்தங்களும் இருக்கக்கூடிய ஒரு கலவை தான் இந்தியா. அப்படின்னும் பொழுது இதற்கு தான் நான் நிற்கிறேன், இதற்கு தான் நான் நிற்கிறேன்னு சொல்லக்கூடியவங்க தேர்தல் அரசியலுக்குள் வர முடியாது.
நிச்சயமாக.
சீமான் எப்பொழுது தேர்தல் அரசியலுக்குள் வந்து விட்டாரோ அவர் இங்கே இருக்கக்கூடிய சில விஷயங்களில் சமரசம் செய்து கொள்ள வேண்டும். நாம் பார்க்கக்கூடியது என்ன? ஒரு அரசியல்வாதியாக சீமானை பார்க்கும் பொழுது, ஒரு தேர்தல் அரசியல்வாதியாக சீமானை பார்க்கும் பொழுது குறைந்தபட்ச சமரசம், அதாவது சமரசம் இருக்கலாம், அந்த குறைந்தபட்ச சமரசத்தோடு நிறுத்திக் கொள்கிறாரா என்றால் ஆமாம். மற்றவர்களை போல ஊரை ஏமாற்றுவதில்லை. ஒரு பக்கம் நான் வந்து இதை வந்து பேர் என்ன, சனாதனத்தை ஒழிப்பேன், அது டெங்கு இப்படின்லாம் பேசிவிட்டு, இன்னொரு பக்கம் அதை வலுப்படுத்துவதற்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்யக்கூடிய அந்த மாதிரியான ஏமாற்று பேர் வழியாக சீமான் இல்லை. இதை என்னால் சொல்ல முடியும். இவ்வளவுதான் நீங்கள் பார்க்க முடியும்.
சரிங்க சார். பல்வேறு கேள்விகளுக்கு வந்து தெளிவாக விளக்கம் அளிச்சீங்க. நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.